ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காலை சாப்பாடு பூரி, கொஞ்சமாக தேங்காய் சாதம், ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டாச்சு. கொஞ்சம் ஏதாவது ஒன்று சா எண்ணெய் ரொம்ப பூரி வந்து எண்ணெய் குடிக்கிறதுனால ரொம்ப சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் தேங்காய் சாதமும் அதுக்கு சாம்பார் வச்சு கொஞ்சம் ஒரு பருப்பு வடையும் வாங்கி வச்சாச்சு. அதே சாம்பாரை வந்து நான் மதியத்துக்கு சேர்த்து வச்சிடலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். சாம்பார் வச்சுருக்கு. உருளைக்கிழங்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து தயிர் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். தயிர் மோர் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு காரசாரமாக இந்த இப்படி வச்சு சாப்பிட்டோம்னா சாப்பாடு நல்ல சாப்பாட்டுக்கு வந்து நம் உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் வந்து சாம்பாருக்கும் இந்த உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது குழந்தைகளுமே உருளைக்கிழங்குனா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் தயிர் சாதம் சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் காரமாக வச்சு நான் வந்து சாம்பார் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதான் இன்றைக்கோட வீடியோ போட்டாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.